ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகம். திருவாசகத்துல அடுத்து நாம பார்க்க போற தலைப்பு திருவேசறவு. மாணிக்கவாசகர் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளினார். திருவேசறவுனா என்னன்னா, திரு என்பது சிறப்பு அடைமொழி, நமக்கெல்லாம் தெரியும். ஏசறவுனா மனம் குழையிறது. மாணிக்கவாசகருடைய மனம் குழைதான். ஏன்னா மாணிக்கவாசகர் நினைக்கிறார், நான் வந்து சிறுமையான எண்ணம் படைத்தவன், நாயினும் கடைப்பட்டவன். நான் இவ்வாறு இருக்கும் பொழுது அந்த இறைவன், இந்த உலகத்தையே ஆள்ற அந்த இறைவன் சிறுமையான எண்ணமுடைய என்னை ஆட்கொண்டு எனக்கு பேரின்பத்தை நல்கினான். அப்பேற்பட்ட அந்த இறைவனுக்காக மாணிக்கவாசகர் பெருமான் மனம் குழைந்து இறைவனை பற்றி பாடுறார். அதுதான் இந்த திரு ஏசறவுல இருக்க பாடல்கள். இரும்பு தரும் மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்பு உருக்கி கரும்பு தரும் சுவை எனக்கு காட்டினை உன் கழல் இணைகள் ஒருங்கு திரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெரும் குதிரையாக்கி ஆறு அன்றே உன் பேர் அருளேன்றார். அதாவது இரும்பு தரும் மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்பு உருக்கி கரும்பு தரும் சுவை எனக்கு காட்டினேன்றார். யார் காட்டியது மாணிக்க வாசகருக்கு? சடை உடையானேன்றார். அதாவது நீண்ட சடையுடைய அந்த சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு அவருடைய மனம் எவ்வாறு இருந்ததா? இரும்பு போல இருந்ததா மாணிக்க வாசகருடைய மனமே. அதாவது இந்த திருவாசகத்தை படித்தவர்களுக்கு தெரியும், படிப்பவர்களுக்கு தெரியும், மாணிக்கவாசகர் பெருமான் உருகி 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 பாடல்களை இயற்றியிருக்கார். ஆனா அந்த மாணிக்கவாசகர் பெருமானே சொல்றாரு, இரும்பு போன்ற மனதுடைய என்னை உருக்கி உருக்கி நீ ஆண்டு கொண்டாய், உன்னுடைய பேரருளை தந்தாய்ன்றார். இரும்பு தரும் மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்பு உருக்கி கரும்பு தரும் சுவை எனக்கு காட்டினாய்ன்றார் மாணிக்கவாசகர். அதாவது மாணிக்கவாசகருடைய மனம் இரும்பு போல இருந்ததாம். அவ்வாறு இருக்கிற அந்த மனதை இறைவன் ஈசன் ஈர்த்து ஈர்த்து ஆட்கொண்டார். ஈர்த்து ஈர்த்து அவருடைய என்பெல்லாம் உருகும்படி, எலும்புகள் எல்லாம் உருகும்படி அவரை ஆட்கொண்ட பிறகு அவருக்கு இறைவனை நினைத்தாலே கரும்பின் சுவையை போல இருக்க அமுதத்தை போல இனிக்குதான் மனம். அவ்வாறு ஆட்கொண்ட திரை உலவு சடை உடையானே நீ நரிகளெல்லாம் பெரும் குதிரையாக்கி ஆறு அன்றே உன் பேர் அருளேன்றார்.
அதாவது மாணிக்கவாசகரை காக்கும் பொருட்டு பாண்டிய மன்னனிடம் நரிகளை எல்லாம் குதிரைகளாக மாற்றினார் இல்லையா ஈசன். அதை இங்க சொல்றார். அவ்வாறு எனக்காக நீ நரிகளை எல்லாம் பரிகளாக குதிரைகளாக மாற்றி ஈசனே, உன்னுடைய பேரருள் செயலை எண்ணி நான் ஆனந்தப்பட்டு உனக்காக இந்த பாடல்களை இயற்றேன்றார். அவருடைய பெருமைகளை சொல்றாரு, ஈசனுடைய பெருமைகளை. ஏன்னா இறைவன் வந்து இந்த உலகத்தையே படைத்து காத்து அவற்றை ஊழி காலத்தப்ப நீக்கி பின்பு அருளும் தந்து மீண்டும் படைக்கிறார். அவற்றை மறைத்து அருளும் தந்து மீண்டும் படைக்கிறார். அப்பேற்பட்ட அந்த ஈசன் வந்து மாணிக்கவாசகருக்காக இறங்கி வந்து நரிகளை எல்லாம் குதிரைகளாக மாற்றினார் இல்லையா, அதை இங்க சொல்றார். இறைவனுடைய பேர் அருளை சொல்றார். பண்ணார்ந்த மொழி மங்கை பங்கா நின்னால் ஆனார்க்கு உன் ஆர்ந்த ஆர் அமுதே உடையானை அடியேனை மண்ணார்த்து பிறப்பு அறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என கண்ணார உய்த்த ஆறு அன்றே உன் கழல் கண்டேன்றார். அதாவது பண்ணார்ந்த மொழி பங்க மங்கை பங்கானா உமையம்மை இங்க சொல்றார். பண்ணாத மொழி மங்கைனா உமையம்மை. அதாவது உமையம்மை பேசினாலே அது இசை போல இருக்கு, பாடுறது போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்குமா உமையம்மையுடைய குரல். அதை சொல்ற, இசை நிரம்ப பெற்ற சொல்லையுடைய உமையம்மையின் பங்கனே நீ நாள் ஆனார்க்கு உன்னார்ந்த ஆர் அமுதேன்றார். அதாவது நீ நார்ந்த ஆனார்க்குன்னா என்ன பொருள்னா இறைவனுடைய மெய்யடியார்கள். இறைவனுடைய மெய்யடியார்களுக்கு இறைவன் அமுதத்தை போல இருக்கார். அப்பேற்பட்ட ஈசனே என்னை உடைமையாக உடைய உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பு அறுத்திட்டு ஆழ்வாயின்றார். நான் வந்து இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்கேன், உன்னுடைய திருவடியை இன்னும் அடையல. இந்த மண்ணுலகத்துல இருக்கிற வரைக்கும் பிறப்பு இறப்பு என்பது இருந்துட்டே இருக்கும். அதனால மாணிக்கவாசகர் சொல்றாரு, அடியேனை மண்ணுலகில் பொருந்திய பிறப்புகளை எல்லாம் அறுத்திட்டு என்னை ஆண்டு நீ வா என்று என்னை அழைன்றார். உன்னுடைய திருக்கழல்களை தந்து என்னை ஆட்கொள்றார். கண்ணார்ந்த உய்ய ஆறு அன்றே உன் கழல் கண்டேன்றார். ஆதம் இலியான் பிறப்பு இறப்பு என்னும் அருநரகில் ஆர்த்தமரும் இன்றியே அழுந்து வேர்க்கு ஆ என்று ஓதமலி நஞ்சு உண்ட உடையானே அடியேற்கு உன் பாதமலர் காட்டி ஆறு அன்றே பரம்பரனின்றார். ஆதம் இலியான் பிறப்பிறப்பின் அருண ஆத்தமினா அதாவது நஞ்சு உண்டானேன்றார். அதாவது இறைவன் சிவபெருமான் கடலில் தோன்றிய அந்த ஆலகால நஞ்சையை அமுதத்தை போல உண்டவர். ஏன்னா இந்த உலகத்தை காக்கும் பொருட்டும் எல்லா உயிர்களை காக்கும் பொருட்டும் தேவர்கள் வேண்டிக் கொண்ட போது இறைவன் ஈசன் அந்த ஆலகால நஞ்சை அமுதத்தை போல உண்டவர், எல்லாருக்காகவும் எல்லாரையும் காக்கும் பொருட்டு. அப்பேற்பட்ட ஈசனே என் பரம்பரனே, அதாவது பரம்பரை பரம்பரையாக ஈசனுக்கு அவர்கள் அடிமையாக இருக்காங்களா. அதை இங்க சொல்றாரு, என் பரம்பரனே ஆதவரை இன்றி அழுந்து வேர்க்கு ஆ என்று ஓதமணி நஞ்சு உடையானே பாத மலர் காட்டி ஆறு என்றேன் பரம்பரனேன்றார். அதாவது மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றாரு, எனக்கு இங்க சுற்றத்தார் சொல்லி யாரும் கிடையாது, சுற்றத்தார் என்று ஒருவரும் இல்லாமல் நான் இங்கே இந்த மண் உலகத்திலே பிறப்பு இறப்பு என்று இந்த சுழற்சியிலேயே சுழண்டு கொண்டு நரகத்தில் மூழ்க இருந்த என்னை ஐயோ இவன் பாவன் சொல்லி நீ மனம் இறங்கி, ஈசன்கிட்ட சொல்றார் மாணிக்கவாசகர், ஐயோ பாவம் இவன் சொல்லி நீ மனம் இறங்கி உன்னுடைய திருப்பாதத்தை காட்டி என்னை ஆட்கொண்டாய். அப்பேற்பட்ட என் ஈசனே பாதமலர் காட்டி என் ஈசனேன்றார். பச்சைத்தால் அரவு ஆட்டி படசடையாய் பாத மலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்து ஆறு உய்ய ஆறு அன்றே உன் திறம் நினைத்தேன்றார். பச்சைத்தால் அரவாட்டி படசடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானேன்றார். அதாவது அரவுனா பாம்பு, இந்த பாம்பையே இறைவன் அணிகலன் போல அணிந்திருப்பார், நீண்ட சடையை உடையவர். அதனால ஈசனை சொல்றார் பச்சைத்தால் அரவாட்டி படர் சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானேன்றார். அதாவது இறைவனுடைய திருவடியை தன்னுடைய தலைகளை வச்சிருப்பவருக்கு ஈசனே எல்லாமே, அவர்களுக்கு இறைவன் ஈசன் ஒருவனேன்றார். உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு எச்சத்து சிறார் தெய்வம் ஏத்தாதே அச்சோ சித்தத்து ஆறு உய்ய ஆறு அன்று உன் திறம் நினைந்தேன்றார். அதாவது எச்சத்தாறு சிறு தெய்வம் ஏத்தாதேன்னா இறைவன் ஈசன் மாணிக்க வாசகரை ஆட்கொண்ட பிறகு மாணிக்க வாசகர் வந்து பிற தெய்வங்களையே வணங்கலையும், சிறு தெய்வங்கள் யாரையுமே நான் வந்து வணங்கி ஏத்தல, ஏக தெய்வ வழிபாடதான் இங்க சொல்றார் மாணிக்கவாசகர். அவ்வாறு நீ என்னை ஆட்கொண்ட பிறகு சிறு தெய்வங்களை எல்லாம் நான் வணங்காமல் உன்னையே நினைத்து உன் திறத்தையே பாடி உன்னையே அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டுள்ளேன்ட்டு இறைவன்ட்ட சொல்றார். உன் திறம் நினைந்தேன்றார். கற்று அறியேன் கலைஞானம் கசிந்து உருகேன் ஆயினும் மற்ற அறியேன் பிற தெய்வம் வாக்கு இயலால் வார்கழல் வந்து உற்று இருமாந்து இருந்தேன் என் பெருமானே அடியேற்கு பொன் தவிசு நாய்க்கு இடும் ஆறு அன்றே நின் பொன் அருளேன்றார். கற்று அறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயினும்னா மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றார், கலைஞானம் ஒன்றையும் நான் கற்று அறியேன், எனக்கு ஞானமே கிடையாது, எல்லா கலைகளும் நான் கற்று அறியவும் இல்லை, உனக்காக நான் கசிந்தும் உருகல, இருந்தாலும் வாக்கால உன்னை நான் பாடிக்கொண்டே இருக்கிறேன், உன்னையே போற்றி வணங்குற, பிற தெய்வங்களை வணங்காம உன்னைதான் நான் போற்றி வணங்குறேன், மீதி தெய்வங்களை நான் போற்றி வணங்கலன்ற. மற்றறியேன் பிற தெய்வம்ன்றார். வாக்கியலால் வார்க்கடல் வந்து உற்று இருமாந்து இருந்தேன், ஏன்னா உன்னுடைய திருவடிகள் எனக்கு கிடைச்சிச்சு, அதனால நான் இருமாந்து இருக்கிறேன் என் பெருமானே அடியேற்கு பொன் தவிசு நாயிடினும் ஆறு அன்று நின் பொருள் அருளேன்றார். அதாவது நாய்க்கு வந்து பொன்னாலான இருக்கை தந்தது போன்றார் இங்க மாணிக்கவாசகர். இறைவனுடைய திருவருள் மாணிக்கவாசகருக்கு கிடைத்ததை மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றார், நாய்க்கு வந்து பொன்னாலான இருக்கை தந்தது போல எம்பெருமானே எனக்கு நீ உன்னுடைய திருவருளை தந்து ஆட்கொண்டாய். நீ ஆட்கொண்ட பிறகு நான் ஏன் பிற தெய்வங்களை வாக்காலேயோ மனதாலேயோ நினைத்து போற்ற போற, உன்னை என்று நான் பிற தெய்வங்களை வணங்கலன்றார். பக்தியில் வைராகியம், ஏக தெய்வ வழிபாடு. அதனால்தான் மாணிக்கவாசகரை இறைவன் தன்னுடைய சேர்த்து கொண்டார். பொன் தவிசு நாய்க்கினும் ஆறன்றே நின் பொன் அருளேன்றார். மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.